அனைவருக்கும் வணக்கம். நம் தினமொரு தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் புதியதொரு தகவலை தேடி கண்டுபிடிப்பதும் அதை பற்றி விரிவாக அறிந்து கொள்வதும் ஒரு சிலருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அதனால்தான் நம் தேடலை ஒருபோதும் நிறுத்தக்கூடாது. புதிய அறிவை, புதிய உண்மையை, புதிய திறனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படக்கூடிய அல்லது வியக்க வைக்கக்கூடிய ஒரு புதிய விஷயத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதுதான். அது அறிவியலாக இருக்கலாம் அல்லது நம்மை சுற்றி நடக்கும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வாக கூட இருக்கலாம். ஒரு புதிய கதவோ ஒரு புதிய திறவுகோலோ நம் வாழ்வில் ஒரு புதிய பாதையை திறக்கும். அதுபோல இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்கும் ஒவ்வொரு தகவலும் உங்களுடைய அறிவை விரிவுபடுத்தும் என்பதில் ஐயமில்லை. சரி, இன்றைய தேடலை தொடங்குவோம் வாருங்கள்.